ஆனந்த ரமணா அச்சுதா கேசவ ஹரிநாராயணா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வணக்கம் வணக்கம். துவாரகாநாதன், ராஜசேகரன் துவாரகாநாதன், நல்ல பேர். கண்ணா கண்ணா ஓடிவா, உன்னி கண்ணா ஓடிவா, ஓட குழல் கொண்டூதிவா, உல்லாசமாயாடிவா, கண்ணா கண்ணா ஓடிவா, உன்னி கண்ணா ஓடிவா. கண்ணில் தெரிந்த காட்சியெல்லாம் கமல கண்ணா உன் தோற்றம், காலமெல்லாம் உன் வாசிக்கிறேன் நீ வா வா வா. சின்ன சின்ன. இப்போ உங்களுக்கு நிறைய பண்ணுறாங்க, பயங்கர டெவலப்மெண்ட்டு. பயப்படாமல் நீங்கள் போகலாம். அதுக்கு நீங்கள் சுவாமியை வேண்டிக்கோங்க. சிவனுக்கு வந்து ஒரு பாட்டில் எண்ணெய், தீப எண்ணெய் வாங்கி வைக்கேன்னு சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கோங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க? நீங்கள் இருக்கிற ஊரை சொல்லுங்கள். சென்னையில் கபாலீஸ்வரருக்கு பக்கத்தில் வெள்ளீஸ்வரர் இருக்கார். அந்த வெள்ளீஸ்வரரை போய் வேண்டிக்கிட்டீங்கன்னா நல்லாகும். அவர் கண்ணுக்கு உள்ளவர் தான். சுக்கிரனுக்கு கண் கொடுத்தவர் வெள்ளீஸ்வரர், கபாலீஸ்வரர், வெள்ளீஸ்வரர். நீங்கள் அந்த ஏரியா மேப்பை போட்டு பார்த்தாலே தெரியும். தாராளமாக போகலாம். இப்போல்லாம் நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. வலது கண் கருவிழி மாற்று சிகிச்சை இப்போ பயங்கர ட்ரீட்மெண்ட் இருக்குது. நீங்கள் நல்ல டாக்டர்கிட்டையும் போயிருங்க. அரவிந்த் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போனீங்கன்னா நல்லா பார்க்குறாங்க. ஃபீஸும் கம்மி, நல்லா பார்க்குறாங்க.
எல்லா கண்டாக்டருமே இப்போ நல்லா கேர்ஃபுல்லாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஃபேமஸ் ஆகணும். அதனால் நீங்கள் போய் கண்டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு எந்த ஹாஸ்பிட்டலில் சேரலான்னு கேட்டுட்டு செய்யுங்க. சிவனுக்கு நான் ஒரு பாட்டில் தீப எண்ணெய் வாங்கி வைக்கேன், என் கண்ணு கிடச்சிக்கிடணும்னு வேண்டிக்கோங்க. மாரியம்மன் கோயில் பக்கத்தில் இருந்தால் மாரியம்மனுக்கு நான் கண் மலர் வாங்கி போடுறேன், என் கண்ணை நல்லாக்கி கொடுன்னு வேண்டிக்கோங்க. நல்லா பயப்படவே வேண்டாம். இப்போ மெடிக்கல் அவ்வளோ இம்ப்ரூவ் ஆகிருக்கு. நன்றி நன்றி. உங்களுக்கு என்ன வழின்னு சொல்லுவாங்க. பண்ணணுமா வேண்டாமா, ஸ்பெக்ஸு போட்டால் போதுமா எல்லாம் சொல்லுவாங்க. பயப்படாமல் போங்க. விநாயக கண்ணு பிறவிதோறும் நல்லா இருக்கணும்னா நீங்கள் தயங்காமல் கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. இவ்வளோ உயர பாட்டில் நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் இறைவனுக்கு சந்தோஷம். கோயிலுக்கு செய்ய செய்ய நமக்கு பிறவிதோறும் நல்ல அருள் கிடைக்கும். கோயில் உண்டியலில் காசு போடுங்க, அவர் அதை சும்மா விடமாட்டார் இறைவன். பிறவிதோறும் வட்டி போட்டு கொடுப்பார். அப்போ நீங்கள் பிறவிதோறும் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. அதனால் கோயில் உண்டியலில் பணம் போடுங்க.